இரண்டாம் நாள் கந்த சஷ்டி பதிவில் முருகப்பெருமான எப்படி வழிபாடு பண்ணணும், வறுமை நீங்கி செல்வம் சேருவதற்கு என்ன திருப்புகழ் படிக்கணும், வழக்கம் போல நம்முடைய விரதத்தை வழிபாடுகளை நாம அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். காலையில முருகப்பெருமானுக்கு எப்போதும் ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபத்துல ரெண்டாம் நாள் ர அப்படிங்கிற எழுத்துல நம்ம தீபம் ஏத்தணும். ச ர அப்படின்னு ரெண்டு தீபமாக நாம ஏற்றணும். இப்படி ஷட்கோண தீபம் ஏற்றி புதுசா முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒன்று நைவேத்தியம் காலையிலையும் வைக்கணும், சாயந்தரமும் வைக்கணும். பல வகையான கலவை சாதங்கள் இருக்கு, அதுல ஏதாவது வைக்கலாம். பல வகையான பழங்கள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு பழம் வைக்கலாம். நீங்க பால் விரதம் தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பாலையை நீங்க பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சீங்களோ அதையே அப்படியே தொடர்ந்து வாங்க. எப்பெல்லாம் நமக்கு மனசோர்வு உடல் சோர்வு அப்படிங்கிறது தோணுதோ அப்பெல்லாம் முருகனுடைய திருவுருவத்தை அப்படி கண்ணு முன்னாடி கொண்டு வந்து பாருங்க, எந்த சோர்வுமே இருக்காது, எல்லாமே பறந்து போயிடும். அருணகிரிநாத சுவாமிகள் திருவண்ணாமலை.